السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. والمرسلات عرفا فالعاصفات عصفا والناشرات نشرا. صدق الله العظيم. قال حبيبنا صلى الله عليه وسلم: ولا يصيبك من وسب ولا نسب إلا بما قلا وقدر. صدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருநாமத்தை கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். மக்கத்து கோமான், மதினத்து பூமான், பூமான் நபி கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும் அன்னாரின் குடும்பத்தார்கள், அன்னாரின் வார்த்தைகளை வாழ்க்கையாக மாற்றி காட்டிய சத்திய சஹாபா பெருமக்களின் மீதும், குறிப்பாக நற்பாக்கியம் நிறைந்த அன்னாரின் உம்மத்தாராகிய நம்மவர்களின் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவட்டுமாக. ஆமீன். மனிதனின் அறிவு வெகு வேகமாக முன்னேறிக்கொண்டே போகிறது இல்லையா? இப்ப மனிதனின் இந்த அதிவேக வளர்ச்சி காலப்போக்கில் வளர்ந்து கொண்டே போனால் இனி மனிதனால் ஆகாதது எதுவுமே இல்லையோ, இனி மனிதனுக்கு இறைவனின் தேவை ஏற்படாதோ என்றெல்லாம் நினைத்து நினைத்து உலகமே பயப்படுகிறது. ஆனால் இந்த அறிவின் அசுர வளர்ச்சியை பார்த்து இஸ்லாம் கொஞ்சம் கூட பயப்படவில்லை. அது மட்டுமல்ல, இந்த அசுர வளர்ச்சிக்கு இஸ்லாம் சாமரம் வீசி வரவேற்கிறது. காரணம் என்னவென்று தெரியுமா? அன்று சொன்னதெல்லாம் இன்று வரைக்கும் நிஜமாகி கொண்டு தான் இருக்கிறது. நாம் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
அப்ப மனிதன் பல சாதனைகள் படைத்தாலும் அவன் படைத்த சாதனை பட்டியலில் உள்ள தலை சிறந்த சாதனை எதுவென்று பார்த்தால் இன்டர்நெட்டை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அப்ப தகவல் தொடர்பில் உலகத்தையே தன் உள்ளங்கைக்குள் சுருக்கி கொண்டான். இன்டர்நெட்டின் மூலமாக தனக்கு தெரிந்த ஒரு செய்தியை விரல் சொடுக்கு போடும் நேரத்தில் உலகத்தில் உள்ள மூலை முடுக்குகளுக்கெல்லாம் கொண்டு போய் சேர்க்கிறான். நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்று தெரியுமா? இப்படிப்பட்ட ஒரு தகவல் சாதனம் வரும் என்று 14 நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குர்ஆனில் கோடிட்டு காட்டுகிறான். அல்லாஹ் தஆலா குர்ஆனில் பேசுவான் அல்லவா, வல் முர்சலாத்தி உர்ஃபா, அதிவேகத்தில் அடிக்கக்கூடிய காற்றின் மீது சத்தியமாக, ஃபல் ஆசிஃபாத்தி அஸ்ஃபா, நாசப்படுத்துகிற புயல் காற்றின் மீது சத்தியமாக, வன் நாஷிராத்தி நஷ்ரா, ஒரு இடத்திலிருந்து பல இடத்தில் பரவி செல்கிற காற்றின் மீது சத்தியமாக. இந்த காற்றை முன்மாதிரியாக வைத்து இன்டர்நெட், ஏவுகணைகள், நாசகார குண்டுகள், தந்தி, டெலிபோன், இதை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் சூசகமாக பேசுகிறான். அப்ப இவ்வுலக அரங்கில் அல்லாஹ்வினுடைய செயல், அவன் வடிவங்கள் மனிதனுக்கு பயிற்சி. ஒவ்வொரு வேலைகளுக்கும் ஒவ்வொரு மலக்குமார்களை அல்லாஹ் தாலா பொறுப்பாக வைத்திருக்கிறான் அல்லவா? பராத் என்ற இரவில் அடுத்த வருடத்திற்கு என்ன நடக்க வேண்டும் என்பதையும் கூட மலக்குமார்களுக்கு அல்லாஹ் தாலா தெரிவித்துக் கொடுக்கிறான். குர்ஆனில் ஒரு வசனம் பேசும், வானத்தில் அல்லாஹ் தாலா தளம் அமைத்து மலக்குமார்களுக்கு சொல்லுவானாம், பூமியில் இவ்வாறெல்லாம் நடக்க வேண்டும், இதுவெல்லாம் நடக்கக்கூடாது, இத்துணை பேர் ஹயாத்தாக இருக்க வேண்டும், இத்துணை பேர் மௌத்தாக வேண்டும் என்பதையெல்லாம் வானத்தில் அல்லாஹ் தாலா மலக்குமார்களுக்கு சொல்லிக் கொடுப்பான். ஒரு வானத்தில் சொல்லிக் கொடுத்ததை போன்று எல்லா வானங்களுக்கும் அல்லாஹ் தஆலா வந்து வந்து மலக்குமார்களுக்கு சொல்லுவான். அங்கு தளம் அமைத்து அல்லாஹ் காட்டியதை போன்று மலக்குமார்கள் பூமியில் நடத்துவார்கள். அப்ப இந்த வசனம் தருகிற விளக்கம் தான் இன்டர்நெட். மனிதனும் இதைத்தானே செய்கிறான். சேட்டிலைட் வானத்தில் ஒரு வெப்பை உருவாக்கி அந்த ஒரு வெப்பின் மூலமாக உலகத்தில் உள்ள ஒட்டுமொத்த கம்ப்யூட்டர்களையும் ஒருங்கிணைத்து அந்த கம்ப்யூட்டரின் மூலமாக தனக்கு தெரிந்த ஒரு செய்தியை கண்ணுமைக்கும் நேரத்தில் உலகத்தில் உள்ள மூலை முடுக்குகளுக்கெல்லாம் கொண்டு போய் சேர்க்கிறான். அப்ப அல்லாஹ்வினுடைய ஆணையின்படி இந்த இன்டர்நெட் இவ்வளோ வேகமாக வேலை செய்கிறது என்றால் இந்த இன்டர்நெட்டும் ஒரு முழுமையானதா? உலகத்தில் அல்லாஹ் மட்டும்தான் முழுமையானவன், அல்லாஹ் அல்லாதது அனைத்தும் அரைகுறை. இந்த தத்துவத்தை உணர்த்துவதற்கும் கூட இன்டர்நெட்டும் ஒரு வேடிக்கையான உதாரணம். சாதாரணமாக ரயில்வே ஸ்டேஷனில் வைத்திருக்கக்கூடிய இன்டர்நெட்டினுடைய நினைவாற்றலை நாம் எடுத்துக்கொள்ளலாம். எல்லா ரயில் நிலையங்களிலும் எல்லா ட்ரெயின்களிலும் இன்னென்ன ஊரிலிருந்து இன்னென்ன ஊருக்கு வர வேண்டும், இன்னென்ன பெயர் கொண்டவர் இன்னென்ன ட்ரெயினில் ஏற வேண்டும், அது மட்டுமல்ல இன்னென்ன பெயர் கொண்டவர்கள் இன்னென்ன இருக்கையில் தான் அமர வேண்டும் என்பதையும் கூட தனக்குள் நுட்பமாக சேமித்து வைத்து வேலை செய்கிறது என்றால், சாதாரணமாக ரயில்வே ஸ்டேஷனில் வைத்திருக்கக்கூடிய இந்த இன்டர்நெட்டுக்கு இவ்வளோ பெரிய நினைவாற்றல் என்றால் உலகத்தை ஆட்டி படைக்கிற இன்டர்நெட்டின் நினைவாற்றல் எப்படிப்பட்டது?
நான் சொல்ல வருவது என்னவென்றால், உலக ரகசியத்தையே தனக்குள் பாதுகாத்து வைத்திருக்கிற இந்த இன்டர்நெட்டும் கூட பலகீனம்தான். ப்ரௌசிங் சென்டரில் ஒரு மணி நேரத்திற்கு 30 ரூபாய் கொடுத்து விட்டு ஒரு கம்ப்யூட்டருக்கு முன்னால் அமர்ந்து ஒரு தவறான புரோகிராம் செய்து அதன் மூலமாக ஒரு வைரஸை உருவாக்கி அந்த வைரஸை இன்டர்நெட்டில் செலுத்தினால் போதும், அந்த இன்டர்நெட் தனக்குள் சேமித்து வைத்திருக்கிற மொத்த ரகசியமும் முடிந்து போய்விடும். இது போன்ற அடுத்தவனுடைய கம்ப்யூட்டர்களில் அத்துமீறி நுழையலாம், அவன் வைத்திருக்கிற ரகசியத்தை திருடலாம், அவன் வைத்திருக்கக்கூடிய ரகசியத்தை பார்க்கலாம். குறிப்பாக நாம் பார்த்ததோ திருடியதோ அந்த சொந்த கம்ப்யூட்டர்காரனுக்கு கூட தெரியாது. இது யாராலும் செய்ய முடியும், யார் வேண்டினாலும் செய்யலாம். அது மட்டுமல்ல, எத்தனை கோடி ரூபாய் நஷ்டத்தை வேண்டுமானாலும் ஏற்படுத்தலாம். இது போன்றுதான் சமீபத்தில் நடந்த ஒரு செயல். பிலிப்பைன்ஸ் நாட்டைச் சேர்ந்த ரியோமல் ரமோன்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு இளைஞர் லவ்பக் என்று சொல்லக்கூடிய ஒரு வைரஸை உருவாக்கி அதை இன்டர்நெட்டில் செலுத்தி ஊரளவு நாடுகள் வல்ல உலக அளவில் 4400 கோடி ரூபாய் நஷ்டத்தை ஏற்படுத்தினார். இந்த செய்தியை குறித்து பெண்டங்கள், CIA, British நாடாளுமன்றங்கள் உட்பட பல லட்சக்கணக்கான கம்ப்யூட்டர் பாதிப்படைந்தது. அது மட்டுமல்ல, உலக தலைவர்கள் ஒன்று கூடும் ஐநா சபையும் கூட அதிர்ச்சிக்கு உள்ளாக்கப்பட்டது. இந்த தவறான செயலை கண்டிக்கும்படியாக உறுப்பு நாடுகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து புதிதாக சட்டத்தை போட்டது. இந்த இடத்தில் இந்திய நாடாளுமன்றமும் கூட இந்த இடத்தில் தன் பங்கை விகிப்பதற்கு தகவல் தொழில்நுட்ப மசோதா என்ற சட்டத்தை போட்டு அதற்கு கீழ் இந்த தவறான செயல் செய்தவனையும் அவன் செய்தவனை தண்டிப்பதற்காக வேண்டி ஒரு காவல்துறை படையும் இந்த தமிழக இந்திய நாடாளுமன்றம் நியமித்தது. அப்ப நாம் பேசுவதெல்லாம் நான்கு சுவற்றுக்குள் முடிந்து போகும் என்ற காலம் எல்லாம் மலையேறிவிட்டது. இன்றைக்கு ஒரு மனிதன் விரும்புகிறானோ விரும்பவில்லையோ அவனுக்கு இன்டர்நெட்டின் மூலமாக இஸ்லாமிய பல்வேறு செய்திகள் போய் சேருகிறது. திருக்குர்ஆனின் விளக்கம், நபிமொழி தொகுப்பு, மார்க்க சட்டங்கள், இஸ்லாமிய ஆராய்ச்சி நூல்கள், இது போன்ற, அது மட்டுமல்ல அரபியர்களும் கூட பல்வேறு செய்திகளை இன்டர்நெட்டின் மூலமாக மக்களுக்கு வெளிவிடுகிறார்கள். அப்ப அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்ஆனில் பல்வேறு அறிவியல் நவீனம் சம்பந்தப்பட்டதை கூறுகிறான் என்பதற்காக வேண்டி உலகத்தில் உள்ள ஒவ்வொரு துறையிலும் உள்ள உயர்ந்த இடத்தில் இருப்பவர்களிடத்தில் குர்ஆனை கொடுத்து நீங்கள் ஆராய்ச்சி செய்யுங்கள் என்பதாக குர்ஆனை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு ஆராய்ச்சியில் கண்டுபிடித்த ஒன்றுதான் இந்த புவியியல் ஆராய்ச்சி. புவியியல் ஒன்று ஆராய்ச்சி செய்தது என்னவென்று தெரியுமா? உலகத்தில் நிலம் எவ்வளவு, கடல்வெளி எவ்வளவு. அப்ப நவீனம் சொன்னது உலகத்தில் 100ல் 73% கடல்வெளி, 100ல் 27% பூமி நிலம்.
இந்த நவீனம் சொன்ன கணக்கு குர்ஆன் தன்பாணியில் பேசுகிறது. அல் பஹர் என்ற வார்த்தை 33 இடங்களில் குர்ஆனில் வந்திருக்கிறது. அல் பர்ரு பூமி என்ற வார்த்தை 12 இடங்களில் வந்திருக்கிறது. 33 12 45, 45இல் 33 கடலை பற்றி பேசுகிறது. 45இல் 12 குர்ஆன் பூமி நிலத்தை பற்றி பேசுகிறது. இந்த 45இன் கணக்கும் நவீனம் சொன்ன இந்த 100% கணக்கும் ஒரே கணக்கு தான் என்பதாக புவியின் ஆராய்ச்சி உண்மைப்படுத்துகிறது. நான் சொல்ல வருவது என்னவென்றால், 14 நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொன்னதை இன்றைக்கு நவீனம் உண்மைப்படுத்துகிறது. அப்ப அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்ஆனில் இது போன்று பல அதிசயங்கள் வைத்திருக்கிறான். அந்த அதிசயத்தில் ஒரு செய்தி தான் உள்ளத்தை உருக வைக்கக்கூடிய செய்தி, ராபர்ட் கில்ஹாமின் செய்தி. அவர் ஒரு கருவியல் ஆராய்ச்சியாளர், அவர் ஒரு யகூதி. ஆனால் சமீபத்தில் தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். இஸ்லாத்தின் ஏற்ற காரணம் என்னவென்றால், அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொன்ன ஒரு வசனம் தான், வல் முத்தல்லகாத்தி தரப்பஸ்ன பி அன்ஃபுஸிஹின்ன ஸலாசத குரு, தலாக் விடப்பட்ட பெண்கள் 3 மாதம் இட்டா இருக்க வேண்டும் என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொன்னால் அல்லவா. இந்த வசனம் தான் ராபர்ட் கில்ஹாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட காரணம். இந்த வசனத்தை படித்த பிறகு அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். அது மட்டுமல்ல, ஒரு ஆய்வை மேற்கொண்டார். ஃபிங்கர் பிரிண்ட், கைவிரல் ரேகை பதிவு, ஒரு மனிதனின் அந்த ரேகையின் மூலமாக ஒரு மனிதனை அடையாளம் காட்டுவதை போன்று DNA ரேகை பதிவின் மூலமாக ஒரு தம்பதியை அடையாளம் காட்டிவிடும். ஒரு கணவன் ஒரு மனைவி ஒன்று சேருகிற போது அந்த பெண்ணிடத்தில் அந்த கணவன் தன் பாலின ரேகையை விட்டு செல்கிறான். அந்த பெண்ணிடத்தில் அந்த பாலின ரேகை என்பது 3 மாதத்திற்கு அழியாமல் இருக்கிறது. அந்த 3 மாதத்துக்கு பிறகுதான் அந்த ஆணினுடைய பாலினம் DNA ரேகை முற்றிலும் அழிகிறது என்பதாக ராபர்ட் கில்ஹாம் ஆய்வின் மூலமாக கண்டுபிடித்தால், அந்த கண்டுபிடித்த கண்டுபிடிப்பு குர்ஆன் அப்படியே பேசுவதை பார்த்து ராபர்ட் கில்ஹாம் ஆடி போய் நின்றார். அது மட்டுமல்ல, குர்ஆனை அதற்கு பிறகு ஏற்றுக்கொண்டார். எகிப்திலே உள்ள அப்துல் பாசித் முகமது சயீத் என்பவர்கள் சொன்னார்கள், ராபர்ட் கில்ஹாம் அறிவின் சான்றின் மூலமாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். அப்ப ஒரு கணவன் ஒரு மனைவி பாலுறவு கொள்கிற போது அந்த பெண்ணிடத்தில் அந்த கணவன் தன் பாலின ரேகை விட்டு செல்கிறான் என்பதை கண்டுபிடித்து, அது மட்டுமல்ல, அதற்கு பிறகு 3 மாதத்திற்கு பிறகுதான் அந்த பெண்ணிடத்திலிருந்து அந்த ஆணினுடைய பாலினம் DNA ரேகை முற்றிலும் அழிந்து விடுவதையும் ராபர்ட் கில்ஹாம் கண்டுபிடித்தார். அதற்கேற்ப ஒரு ஆராய்ச்சியும் மேற்கொண்டார். அது என்னவென்று தெரியுமா? அமெரிக்காவில் உள்ள ஆப்பிரிக்க முஸ்லிம்கள் அதிகமாக வாழுகிற பகுதிகளுக்கு சென்று அங்குள்ள பெண்களிடத்தில் ஆய்வை மேற்கொண்ட போது அங்குள்ள முஸ்லிம் பெண்களிடத்தில் அவரவர்களுடைய கணவனுடைய DNA ரேகை மட்டும்தான் பதிவாகி இருந்தது.
அதே அமெரிக்கா பெண்கள் அதிகமாக வாழுகிற பகுதிகளுக்கு வந்து அங்குள்ள பெண்களிடத்தில் ஆராய்ச்சி செய்து பார்த்தால் அங்குள்ள எல்லா பெண்களிடத்திலும் அதிகமாக ஆண்களினுடைய DNA ரேகை பதிவாகி இருந்தது. இதை பார்த்த ராபர்ட் கில்ஹாம் ஒரு சிந்தனை வந்தது, தன் மனைவியை ஆராய்ச்சி செய்து பார்க்க வேண்டும். தன் மனைவியை ஆராய்ச்சி செய்த பொழுதும் கூட தன் மனைவியிடத்திலும் 2-3 ஆண்களினுடைய DNA ரேகை பதிவாகி இருந்தது. இதை பார்த்த ராபர்ட் கில்ஹாம் தன் பிள்ளைகளை ஆராய்ச்சி செய்து பார்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டி மருத்துவ பரிசோதனையில் இறக்கிவிட்டார். மருத்துவ பரிசோதனை செய்து பார்த்தால் தன் பிள்ளைகளில் 3 பிள்ளைகளில் ஒரு பிள்ளை மட்டும்தான் தனக்கு பிறந்த பிள்ளை என்பதாக அறிவியல் நவீன கண்டுபிடிப்பின் மூலமாக ஆராய்ச்சி செய்து கண்டுபிடித்தால், அப்ப குர்ஆன் ஏன் 3 மாத காலம் இதான் இருக்க வேண்டும் என்பதை கடுமையாக வலியுறுத்தி பேசுகிறது என்பது நமக்கு இப்பொழுது விளங்க வருகிறது அல்லவா? ஒரு பெண், ஒரு கணவன், அந்த கணவன் அந்த பெண்ணை தலாக் விட்ட பிறகு இந்த பெண் இரண்டாவது திருமணம் செய்துவிட்டால், அந்த இரண்டாவது திருமணம் 3 மாதம் இத்தாவிற்கு முன்பாகவே செய்துவிட்டால், அந்த முதல் இந்த இரண்டாம் கணவனுக்கு பிறக்கிற குழந்தையின் DNA ரேகை, அந்த குழந்தையிடத்தில் முதலாவது கணவனுடைய DNA ரேகை நாம் பார்க்கலாம். அப்ப இதன் மூலமாக இந்த குழந்தை முதல் கணவனுக்கு பிறந்ததா இரண்டாவது கணவனுக்கு பிறந்ததா என்பதில் பல்வேறு குழப்பங்கள் ஏற்படும். ஒரு பெண் கர்ப்பமாக இருக்கிறாளா இல்லையா என்பதை கண்டுபிடிப்பதற்கு 1 மாத காலம் போதும். ஆனால் மார்க்கம் ஏன் 3 மாதம் இத்தா இருக்க வேண்டும் என்பதை குறிப்பிடுகிறது என்றால், அந்த பெண்ணிடத்திலிருந்து முதல் கணவனுடைய DNA ரேகை முற்றிலும் அழிய வேண்டும். அது மட்டுமல்ல, இது போன்று பல்வேறு குழப்பங்கள் ஏற்படக்கூடாது என்பதற்காக தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 3 மாதம் இத்தாவை குறிப்பிட்டு பேசுகிறான். அது மட்டுமல்ல, குர்ஆன் இது போன்று பல்வேறு அதிசயங்கள், பல்வேறு நவீனம் சம்பந்தப்பட்டதை தனக்குள் சேமித்து வைத்திருக்கிறது. அல்லாஹ் தாலா நம் அனைவர்களுக்கும் குர்ஆனை அதிகமாக ஆய்வு செய்யக்கூடிய பாக்கியத்தையும், குர்ஆனை நன்கு விளங்கக்கூடிய தௌஃபீக்கையும், குர்ஆனையில் வாழ்க்கையில் ஏற்று எடுத்து நடக்கக்கூடிய தௌஃபீக்கையும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.